தி பெஸ்ட்டுங்கிற வார்த்தையை முதல்ல குறைங்க. அப்நார்மல், நீ ஒரு எக்ஸ்ட்ராடினரி, நீ ஒரு சூப்பர், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இது பத்து பேருக்கு ஓகே, தொண்ணூறு பேர் லைஃப் காலி ஆயிடுச்சு இந்த வார்த்தைகள்னால, இந்த நம்பிக்கைகள்னால. அவன் இது ஏதோ ஒண்ணு நல்லா தெரியுது, ரிலாக்ஸா இருக்கிறான், அவன் லைஃபை கெடுக்கிறோம் பல வார்த்தைகளை யூஸ் பண்ணி. வேர்டோ புக்கோ கான்செப்டோ தத்துவமோ நல்லா ரீ அனலைஸ் பண்ணணும். எழுதி வச்சுக்க பல புத்தகங்களை ரீஒர்க் பண்ணணும். பல வரலாறை திரும்ப பார்க்கணும். வெற்றி கொடியை நாட்டினார் அந்த மன்னர்னா எதுக்கு அவர் படையெடுத்தாரு? ஏதோ ஒரு நாட்டு ராணியை பார்த்துட்டு இருக்கிற சிப்பாயெல்லாம் தூண்டி விட்டுருக்காரு, அந்த நாட்டுக்கு போய் படையெடுப்போன்ட்டு. அந்த ஒரு ராஜாவோட ஈகோவுக்கு எத்தனை சிப்பாய்கள் தளபதிகள் செத்தாங்க. இப்படித்தான் ஒரு பத்து பேரோட பேராசைக்கு பத்தாயிரம் பேர் செத்துட்டு இருக்கா, பத்து லட்சம் பேர் செத்துட்டு இருக்காங்க. ஏன் சாகுறேன்னே தெரியாம சாகுறாங்க. யோசிக்க டைம் இல்லை. காலைல ஆனா ரீல்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
உங்களுக்கு சுகம் கொடுக்குற மாதிரியே நம்பிக்கைகள் இருக்கு. அது வேதனை வரும்போது கிட்ட எவனும் இருக்க மாட்டான். ஆனா மாஸ்டர் பிரெயின் வாஷ் என்ன நடக்குது? இதை குடிங்க சூப்பரா இருப்பீங்க, இதை குடிங்க ரிலாக்ஸா இருப்பீங்க, இப்படி இருந்து சந்தோஷமா இருக்குன்னு ஒரு பிரெயின் வாஷ் நடந்துட்டு இருக்கு. அதுல இருந்து ஸ்கூல்ல இருந்து முழிச்சுக்க ஆரம்பிக்கணும். லாங் டேர்ம் எது எனக்கு பெனிஃபிட்? சிகரெட் குடிக்கிறதா இல்ல மைண்டை நானே ரிலாக்ஸா வச்சுக்கிறதா? செல்ஃப் மோட்டிவேஷன், செல்ஃபா நல்லா திங்க் பண்றது. ஏன்னா யாராவது ஒரு கண்டினியூஸா இருமுற ஒரு மகனை ஒரு அம்மா எப்படி பார்ப்பாங்க? அந்த அம்மாவோட கண்களை பார்த்தா அவங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்க சாதாரணமா இருமிடுவீங்க, ஆனா அந்த அம்மாவோட கண்ணுல எவ்வளவு ஒரு கண்ணீர் வரும். ஆனா ஐசியூல அம்மாவை கூட விட மாட்டாங்க, உள்ள போக கூடாதுங்க, பையனை பார்க்க கூடாதுமா. அதான் நான் சொல்லியிருந்தேன், உங்க பையன் உங்களுக்கு பிபி நார்மலா இருக்கணும், சுகர் நார்மலா இருக்கணும். ஆனா பசங்க மட்டும் அப்நார்மலா இரு அப்நார்மலா இருன்னு சொன்னா அவன் ஏதோ டென்ஷன்ல போய் ஐசியூல போனதுக்கு அப்புறம் டாக்டர்கிட்ட போய் என் பையன் நார்மல் ஆயிடுவாங்களா, என் பையன் நார்மல். அப்ப நார்மலா இருக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். ஏன் எல்லாரையும் அப்நார்மலாக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்? தி பெஸ்ட்டுங்கிற வார்த்தையை முதல்ல குறைங்க. அப்நார்மல், நீ ஒரு எக்ஸ்ட்ராடினரி, நீ ஒரு சூப்பர், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இது பத்து பேருக்கு ஓகே, தொண்ணூறு பேர் லைஃப் காலி ஆயிட்டு இந்த வார்த்தைகள்னால, இந்த நம்பிக்கைகள்னால. அவனுக்கு ஏதோ ஒன்று நல்லா தெரியுது, ரிலாக்ஸாக இருக்கிறான். அவன் லைஃப்பை கெடுக்கிறோம் பல வார்த்தைகளை யூஸ் பண்ணி. வேர்டோ புக்கோ கான்செப்டோ தத்துவமோ நல்லா ரீ அனலைஸ் பண்ணணும். எழுதி வச்சுக்க பல புத்தகங்களை ரீஒர்க் பண்ணணும். பல வரலாறை திரும்ப பார்க்கணும். வெற்றி கொடியை நாட்டினார் அந்த மன்னர்னா எதுக்கு அவர் படையெடுத்தாரு? ஏதோ ஒரு நாட்டு ராணியை பார்த்துட்டு இருக்கிற சிப்பாயெல்லாம் தூண்டி விட்டுருக்காரு அந்த நாட்டுக்கு போய் படையெடுப்போன்ட்டு. அந்த ஒரு ராஜாவோட ஈகோவுக்கு எத்தனை சிப்பாய்கள் தளபதிகள் செத்தாங்க. இப்படித்தான் ஒரு பத்து பேரோட பேராசைக்கு பத்தாயிரம் பேர் செத்துட்டு இருக்கா, பத்து லட்சம் பேர் செத்துட்டு இருக்காங்க. ஏன் சாகுறேன்னே தெரியாம சாகுறாங்க. யோசிக்க டைம் இல்லை. காலைல ஆனா ரீல்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், பிரெயின் வாஷ் போயினே இருக்குது. ஸோ இந்த யோசிக்கவே விட முடியாம போயிட்டு இருக்கிறதால ஸ்கூல்ல இருந்தா முழிச்சுக்கணும், ஸ்கூல்ல இருந்தா ஸ்டார்ட் பண்ணணும். எஸ், அதனால இந்த நாளைக்கு மே இருபத்தி மூணு இந்த படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் தியேட்டரில் படம் பாருங்க. என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். என்டர்டெயின்மெண்ட்டோட உங்களுக்கு உங்கள் மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். சேஞ்ச் பண்ணுறதை விட ஒரு அவேர்னஸ், ஓ இப்படி யோசிச்சு லைஃப்பில் இருக்கலாமே அங்கிறதுக்கு ஒரு ட்ரை பண்ணியிருக்கோம். அதையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா லைஃபே என்டர்டெயின்மெண்ட். மூணு மணி நேரம் சினிமா என்டர்டெயின்மெண்ட் வேற, உங்கள் மொத்த லைஃப் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் அதுக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்கு. அதை கேட்ச் பண்ணுங்க. அதை பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் பூரா என்டர்டெயின்மெண்ட். எல்லா நேரமும் சினிமா பார்க்குற மாதிரி ஜாலியாக இருக்கலாம். இதுதான் எங்களுடைய மேஜர் மெசேஜ். ஸோ இந்த இந்த சந்திப்புக்கு ஏற்பாடு செய்த அனைவருக்கும், வந்திருக்க எல்லாருக்கும்.
இப்போ உங்க என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.